அவர்கள் இருவரும் ஒரு லிப்டிற்குள் தனியாக சேர்ந்து போக நேர்ந்தது. பிரியாவிற்கு உயிரே போய்விடும் போல் இருந்தது. அவன் லிஃப்ட் பட்டனில் கை வைத்த போது அதை கடையின் மேல் தளத்திற்கு செலுத்திக் கொண்டிருந்தான். பாகம் 6. பிரியா, ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணுங்க, நான் போகணும். அவன், நிச்சயமா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று கூறும் போதே லிஃப்ட் மேல்தளத்தை அடைந்தது. பிரியாவிற்கு பதட்டமாக இருந்தது. அவன் அதை ரசித்துக் கொண்டு அவனைப் பற்றி சொல்லத் தொடங்கினான். எங்க கொஞ்ச நேரம் பதட்டப்படாமல் நான் சொல்வதை காது கொடுத்து கேளுங்க. என் பேரு ராஜ்குமார். அப்பா அம்மா வெல் செட்டில்ட் இன் லண்டன். நான் படிச்சது வளர்ந்தது எல்லாமே லண்டன்ல தான். இந்தியாலயம் எங்களுக்கு பிசினஸ் இருக்கு. நான் எனக்கு கல்யாணம் பண்ண பொண்ணு தேடுறதுக்குத்தான் இங்க வந்தேன். இது அப்பாவோட ஆர்டர். நீ உலகத்துல எங்க வேணும்னாலும் செட்டில் ஆகிக்கோ, ஆனா கல்யாணத்துக்கு மட்டும் இந்திய பொண்ணா செலக்ட் பண்ணிக்கோ என்று சொன்னார். அன்றைக்கு கோவிலில் உங்களை பார்த்ததும் எனக்கு மிகவும் பிடித்துவிட்டது. இப்போ நான் உங்களை இங்க பார்த்தது தற்செயல்தான். ஆனா இப்படியொரு சந்தர்ப்பம் இனிமேல் எப்போது வாய்க்கும் என்று சொல்ல முடியாது. அதனாலதான் இப்பவே சொல்லிடுறேன். நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். நீங்க என்று கேட்டான். நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா ஐ ஏம் சாரி, எனக்கு நிச்சயம் முடிந்துவிட்டது. எனக்கு இன்னும் 6 மாசத்துல கல்யாணம். உங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணு மனைவியாக கிடைக்க நான் கடவுள் கிட்ட வேண்டிக்கிறேன் என்று கூறி பிரியா அங்கிருந்து செல்ல முயன்றாள். அப்போது குறுக்கிட்ட அவன், என்னது உங்களுக்கு நிச்சயம் ஆகிடுச்சா? பார்த்தா சின்ன பொண்ணா தெரியறீங்க, அதுக்குள்ள கல்யாணமா? அது சரி, எதுக்கு 6 மாசம் கேப்? நீங்களே சான்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கிற மாதிரில இருக்கு என்று கூறி அவளை உற்று நோக்கினான். அவனை பார்த்து முறைத்த பிரியா அங்கிருந்து செல்ல முயன்றாள். அவன் அவளைத் தடுத்து, என்னங்க அப்படியே கிளம்புறீங்க, எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போங்க என்று கூறினான். நீங்களே கேள்வி கேட்டு பதிலையும் சொல்லிடுறீங்க, இதுக்கு மேல நான் என்ன சொல்றது? மேரேஜ் டேட் ஃபிக்ஸ் பண்றது எல்லாம் எங்க இஷ்டம், அதை பற்றி உங்களுக்கென்ன கவலை? உங்க வேலையை போய் பாருங்க சார். இந்தியால நிறைய பொண்ணுங்க இருக்காங்க, உங்களுக்கு ஏத்த பொண்ணு நிச்சயமா கிடைப்பா. நான் உங்களுக்காக பிரே பண்ணிக்கிறேன் என்று கூறி வெளியேற முயன்றாள். அவளை இடைமறித்து, ஏங்க இவ்வளவு அவசரம், அங்க போய் வேடிக்கை தானே பார்க்க போறீங்க, அதுக்கு இங்க இருந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாமே. எனக்கும் டைம் பாஸ் ஆகும், உங்களுக்கும் டைம் பாஸ் ஆகும் என்று அவன் கூறியதை உள்ளுக்குள் ரசித்த பிரியா வேறு வழி இல்லாமல் அவன் சொல்வதை கவனித்தாள்.
உங்களோடது லவ் மேரேஜா அரேஞ்ச்டு மேரேஜா என்று கேட்டான். உடனே பிரியா லவ் மேரேஜ் என்று கூறினாள். அப்போ உங்க லவ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் கேட்போம் என்று கூறினான். பிரியா எரிச்சலடைந்தாள். அதை அறிந்த அவன், அது ஒண்ணுமில்லங்க, உங்க லவ் பத்தி நீங்க சொன்னீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஐடியா கிடைக்கும் இல்லையா என்று கூறினான். பிரியாவிற்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. நிச்சயத்தின் போது ஒரேயொரு தடவைதான் அவள் ரவியை பார்த்திருக்கிறாள். அப்படி இருக்கும்போது லவ் பத்தியெல்லாம் கேட்டால் அவளுக்கு என்ன தெரியும்? பிரியா என்ன சொல்வதென்று குழம்பினாள். அவன் சரி, உங்க லவ்வர் பத்தியாச்சும் கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று கேட்டான். உடனே பிரியா, என் லவ்வர் மிகவும் அழகானவர், நிறைய படித்தவர், பெரிய செல்வந்தர், வீட்டுக்கு ஒரே பையன். கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்க ஃபாரின் போயிடுவோம் என்று ஏதேதோ கூறினாள். அவள் சொல்வதெல்லாம் வெறும் அபத்தம் என்று அவளுக்கே தெரிந்தாலும் தன் காதலனைப் பற்றி அவனிடம் கூற அவளிடம் வேறு சங்கதியில்லை. அவன் சிரித்துக்கொண்டே அவள் கையிலிருந்த மோதிரத்தை கவனித்தான். எங்க அந்த மோதிரத்தை காட்டுங்க என்று கேட்டான். ஓ, அதுவா, இது எங்க நிச்சயதார்த்த மோதிரம் என்று கூறிக்கொண்டே கழற்றி அவனிடம் கொடுத்தாள். ஆமா, இது ஏன் இவ்வளவு லூசாக இருக்கு என்று அவன் கேட்டான். உடனே அவள் அவனைப் பார்த்து முறைத்தாள். பின்னர் மிகவும் உற்சாகமாக, இது வந்து ஆண்டிக் டிசைன், ரொம்ப ஸ்பெஷல் ஃபார் மீ. பொதுவா நிச்சயதார்த்த மோதிரமெல்லாம் பையன் வீட்ல தான் வாங்குவாங்க. ஆனா இந்த மோதிரத்தை எங்க அப்பா எனக்காக ஸ்பெஷலாக டிசைன் செஞ்சு வாங்கினாரு. எங்க அப்பா என் மேல உயிரையே வச்சிருக்காரு. எங்க அப்பாதான் உலகத்திலேயே பெஸ்ட் அப்பா. அவர் எங்களுக்காக என்ன வேணும்னாலும் செய்வார் என்று அப்பா அப்பா என்று அவள் அப்பா புராணம் பாடத் தொடங்கினாள். அவன் சட்டென்று அந்த மோதிரத்தை தூக்கி எறிவது போல் பாவனை செய்தான். பிரியாவிற்கு உயிரே நின்றது போல் ஆகிவிட்டது. அவள் தன்னிலை மறந்து அவனிடம் மிகவும் கடினமாக நடந்து கொண்டாள். தன்னை அறியாமல் அழத் தொடங்கினாள். எங்க அப்பா எனக்கு ஆசை ஆசையா வாங்கின மோதிரத்தை தூக்கியெறிஞ்சுட்டியே அடப்பாவி என்று அவள் திட்டத் தொடங்கும் முன்னரே அவன் அவள் கைகளைப் பற்றிக் கொண்டான். I love you என்றான் அவன். பிரியா திகைத்தாள். அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. நிச்சயமான பொண்ண லவ் பண்றது தப்புதான். ஆனா உனக்கு நிச்சயமான பையனை நீதான் லவ் பண்ணவே இல்லையே. உன் மனதில் உனக்கு நிச்சயம் செய்த மாப்பிள்ளை இல்லையே. நீ அவன் பெயரைக் கூட சொல்லவில்லை. அப்பா அப்பான்னு உன் அப்பா பற்றி மட்டும் தானே பேசுற. உன் மனது முழுவதும் உன் அப்பா மட்டும்தான் இருக்கார்.
வேறொருவரோட லவ்வர லவ் பண்ணினாதான் தப்பு. ஆனா அப்பாவோட பொண்ண லவ் பண்ணினா எந்த தப்பும் இல்ல. அப்பா பொண்ணா இருக்கிற உன்னை நான் ராஜு ராஜுன்னு என் பின்னால் சுத்த வைக்கிறேன் பாரு என்று கூறி கிளம்பினான். பிரியாவிற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவன் சொல்வது ஒருவேளை சரிதானோ என்று யோசித்தாள். சடாரென்று, சிசி நான் தான் ரவியை மிகவும் நேசிக்கிறேனே, என் கற்பனையில் என் எதிர்கால கணவர் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேனோ அவ்வாறுதான் ரவி இருக்கிறார். பின் ரவியை நான் லவ் பண்ணாமல் என்ன செய்யப் போகிறேன் என்று எண்ணினாள். மோதிரம் தொலைந்தது அவளுக்கு மிகவும் வலியை ஏற்படுத்தியது. இருப்பினும் அதை அவள் வீட்டில் உள்ளவர்களுக்கு தெரியப்படுத்தாமல் மறைத்துவிட்டாள். சில நாட்களுக்குப் பின் பிரியாவின் தோழிகள் வீட்டுக்கு வந்து பிரியாவை வெளியில் அழைத்துச் சென்றனர். அனைவரும் ஒரு ரொமான்டிக் லவ் ஸ்டோரி படத்திற்குச் சென்றனர். பிரியா மிகவும் ஆர்வமாக திரைப்படத்தை பார்த்து கொண்டு இருந்தாள். படத்தில் வரும் கதாநாயகனாக அவளுக்கு ராஜு தோன்றினான். காதல் காட்சிகளில் அவன் வேறொரு பெண்ணுடன் காண்பிக்கப்படும் போது எரிச்சலடைந்தாள். அது உண்மை இல்லை என்று அவளுக்கு தெரிந்தாலும் அவள் மனம் அதை ஏற்கவில்லை. அவள் திரையரங்கை விட்டு வெளியே வந்தாள். அங்கிருந்த உணவு விடுதிக்குச் சென்று பர்கர் மற்றும் கோக் வாங்கி ஒரு நாற்காலியில் அமர்ந்து மேஜையில் வைத்து சாப்பிடத் தொடங்கினாள். அப்போது அவன் அங்கு வந்து அவள் எதிரில் அமர்ந்தான். பிரியா அவனைப் பார்த்து திரு திருவென விழித்தாள். அங்கிருந்து எழுந்து ஓடிவிடலாமா என்று நினைத்தாள். அவனைப் பார்த்து ஒரு சிறு புன்னகையை உதிர்த்தாள். ஹை, how are you என்று அவன் கேட்டான். Oh nice, I am fine Priya. எங்க இந்த பக்கம் ராஜு? சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட சினிமாவுக்கு வந்தோம் பிரியா. ஓ, ஏன் பாதியிலேயே வெளியே வந்துட்டீங்க ராஜு? எனக்கு படம் பிடிக்கல, எனக்கு லவ் ஸ்டோரிலாம் பிடிக்காது பிரியா. அப்போ ஏன் இந்த படத்துக்கு வந்தீங்க என்று ராஜு கேட்டவுடன் பிரியா அவனிடம் ஏதோ சொல்ல வருவதற்குள் அவளது பர்கரை எடுத்து ராஜு ஒரு கடி கடித்தான். உடனே பிரியாவிற்கு கோபம் தலைக்கு மேல் ஏறியது. Why you take advantage with me என்று கேட்டாள். ஓ சாரிங்க, ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியா தான் செஞ்சேன். அது சரி, உங்களோடது லவ் மேரேஜ்னு சொன்னீங்க, இப்போ என்னன்னா படம் பிடிக்கலன்னு சொல்றீங்க? பிரியா மனதிற்குள், அட இம்ச, உன்னால தாண்டா என்னால படம் பார்க்க முடியல, எங்க போனாலும் உன் நினைவாகவே இருக்கு, அப்படி என்னடா மாய மந்திரம் செஞ்ச என்று அவனை திட்டிக் கொண்டே படம் இன்டரஸ்டிங்காகவே இல்லை, அதனால தான் வந்துவிட்டேன் என்று கூறினாள். அவன் சிரித்துக்கொண்டே, நீங்க என்ன